பொதுவாக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாடாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதனால தான் அதிகாலையில் எந்திரிச்சு விளக்கேற்ற வேணுங்கிற ஆவல் நம்ம எல்லோருக்குமே இருக்குது. இருந்தாலும் நம்ம எல்லோராலையுமே அந்த நேரத்தில் எந்திரிச்சு விளக்கேற்ற முடிவதில்லைங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் யாராவது ஒருத்தர் தூங்கி கொண்டு தான் இருப்பாங்க. அப்படி தூங்கி கொண்டு இருக்கும்போது நம்ம விளக்கு ஏற்றலாமா கூடாதா? பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம தீபம் ஏற்றக்கூடிய முறை என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாக இருக்குதா? கடன் பிரச்சனையாக இருக்குதா? திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போய்கொண்டு இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் பிரம்ம முகூர்த்தத்தை நேரத்தில் எந்திரிக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லோராலையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சாத்தியம் இல்லாத விஷயந்தாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் வேலை செய்பவர்களாக இருக்கிறாங்க. ஒருவர் பார்த்திங்கன்னா வேலைக்கு பகல் நேரத்தில் போவாங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் வேலைக்கு போவாங்க. இரவு பணி செய்யக்கூடியவங்க அதிகாலையில் எந்திரிப்பது அப்படிங்கிறது சாத்தியமற்ற விஷயங்க. வீட்டில் அதிகாலையில் எழுந்திரிச்சு விளக்கேற்ற வேணும்னா மற்றவர்கள் தூங்கி கொண்டிருப்பாங்க. அதே போல் மற்றவங்க தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றுவது என்பது நல்லதா என்பது தான் இப்போது இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்குதுங்க. பிரம்ம முகூர்த்தம் என்பது எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியதாகுங்க. இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த சக்தியும் தனக்குள்ளே கொண்டு வந்த இந்த நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிப்பவங்களுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் என்றெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாகவும் மனம் ரொம்பவுமே தெளிவாகவும் இருக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறதுனால இதனுடைய சக்தி பல மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்தம் என்பதே சக்தி வாய்ந்த நல்ல நேரம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. நம்ம சாஸ்திரப்படி காலை நேரம் மற்றும் மாலை நேரத்தில் இரண்டு நேரத்துலையுமே தீபம் ஏற்றி வீட்டில் வழிபடுபவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சகமானது உண்டாகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கும் போது குளிக்க வேணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எழுந்திரிச்ச பின்னாடி வாயை கொப்பளித்து விட்டு முகத்தை கழுவி விட்டு விளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டீங்க அப்படின்னா அனைத்து தேவர்களுடைய ஆசீர்வாதமும் தேவதைகளுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் தோஷங்களுக்கு அப்பாற்பட்டதாகுங்க. இந்த நேரத்தில் யார் தூங்கி கொண்டிருந்தாலும் பரவாயில்லைங்க, முதல்ல எந்திரிச்சு கொள்ளக்கூடியவங்க வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பாக இருந்ததாகுங்க. ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிறது 48 நிமிடங்கள் ஆகுங்க. சூரிய உதயம் ஆகக்கூடிய நேரத்துக்கு முன்னாடி 1 மணி 36 நிமிடம், அதாவது 2 முகூர்த்தங்கள் தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. உங்களுடைய ஊரில் சூரிய உதயம் காலை 6 மணிக்கு இருந்துச்சுன்னா பிரம்ம முகூர்த்தம் 4:24 முதல் 5:12 வரை இருக்குங்க. இதன் அடிப்படையில் தான் நீங்கள் உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய சூரிய உதய நேரத்தை கணக்கிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தை நீங்கள் குறித்து வைத்து கொள்ள வேணும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரித்து கொள்ள முடியாதவங்க சாதாரணமாகவே காலையில் எழுந்திருத்தும் முதல் வேலையாக முகத்தை கழுவி விட்டு பல் துலக்கி விட்டு வாசல் தெளித்து கோலம் போட்ட பிறகு பால் காய்ச்சும் போது ஒரு டம்ளர் பாலை பூஜை அறையில் வைத்த பிறகு விளக்கேற்றி வச்சு நீங்கள் வழிபட்டீங்கன்னா சகல சௌபாகியங்களும் உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளாலையும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்க முடியல அப்படிங்கிற வருத்தமே வேண்டாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு பூஜைகள் செய்வதும் மந்திர ஜபம் செய்வதும் தியான பயிற்சியில் நம்ம ஈடுபடுவதும் ரொம்பவே உயர்வான விசேஷமான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. தினமும் அதிகாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு குளித்து விட்டு வீட்டில் விளக்கேற்றுவது ரொம்பவே அதிர்ஷ்டமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு அதிகமான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு குளித்து விட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டோம்னா நம்முடைய வீட்டில் செல்வமானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் விளக்கேற்றுவதனால தேவர்களுடைய ஆசீர்வாதமும் அனைத்து தெய்வங்களுடைய அருளும் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால தான் எல்லோரும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருத்து விளக்கேற்றுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான காரியமாகுங்க. நம்மளால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொள்ள முடியல, அதற்கு பதிலாக வேறு என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையான சந்தியா கால நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. தினமும் மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ளான நேரத்தில் விளக்கேற்ற வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. வெள்ளிக்கிழமையில் 6 மணிக்கு மேலே தான் சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவாங்க. இப்படி நீங்கள் செய்வதை விட அன்றைய நாளில் மாலை 6 மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. 5லிருந்து 6 மணிக்குள்ளான நேரத்தில் நம்ம தினமும் நம்ம வீட்டு பூஜை அறையில் 3 விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ராஜயோகமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா சந்தியா கால நேரத்தில் நம்ம வீட்டில் விளக்கு எரிந்து கொண்டு இருந்துச்சுன்னா அனைத்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. தினமும் மாலை நேரத்தில் 5லிருந்து 6 மணிக்குள்ளான நேரத்தில் நம்ம இறை வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நல்ல விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க தொடங்குங்க. இந்த வழிபாட்டை நம்ம செய்ய செய்ய நம்முடைய வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்கள் ஏற்படுவதை நம்மளாலேயே பார்க்க முடியுங்க. இப்படி சந்தியா கால நேரத்தில் ஏற்றக்கூடிய விளக்கானது மஞ்சள் திரியை கொண்டு நீங்கள் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் ஒவ்வொரு நேரத்தில் நம்ம திரியை பயன்படுத்தி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அந்த வகையில் மஞ்சள் நிற திரியை போட்டு நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாக சொல்லக்கூடியது. சாதாரண திரியில் மஞ்சள் தேய்த்து காய வைத்த பிறகு பயன்படுத்தினீங்கன்னா அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்துவிடும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கக்கூடியவங்க 5 விளக்கில் இதே போல் மஞ்சள் திரியை போட்டு தீபம் ஏற்றுனீங்கன்னா நல்ல பலனானது உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்க. இந்த 2 நேரத்திலையுமே இறை வழிபாட்டிற்கு ரொம்பவே விசேஷமான நேரமாக சொல்லப்பட்டிருக்குது. பிரம்ம ஞானத்தை அடைவதற்கு பிரம்ம முகூர்த்தம் தான் சிறந்த நேரமாகுங்க. பிரம்ம ஞானம் என்பது உயர்ந்த அறிவியல், உயர்ந்த அறிவு மற்றும் முழுமையான மகிழ்ச்சியாகுங்க. இந்த நேரத்தில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய வளிமண்டலமும் மனமும் அமைதியாக இருக்கும்போது நல்ல எண்ணங்களும் அதை செயல்படுத்தக்கூடிய பாதைகளும் தெளிவாக நமக்கு தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் வித்யக முறையில் ஆற்றலும் உடலுக்கும் மனதுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மனம் எந்த விதமான யோசனையும் இல்லாமல் வெற்றுத்தாள் போல இருக்குமாங்க. மற்ற நேரத்தை விட இந்த நேரத்தில் அறிவை மிக சிறப்பாக உள்வாங்கக்கூடிய திறமையானது கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்முடைய சுற்றுச்சூழலானது அமைதியாகவும் இனிமையாகவும் மற்றும் புத்துணர்ச்சியாகவும் இருக்குமாங்க. இப்படி இருப்பதனால நம்முடைய மன அழுத்தமானது குறைந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரம் ஒரு சிறந்த நேரமாகுங்க. யோகா செய்வதாலும் அல்லைனா தியானம் இல்லைனா நடைப்பயிற்சி செய்வதற்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் எழுந்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஆரோக்கியம், வலிமை மற்றும் ஆன்மீகத்தில் ஈடுபாடானது அதிகரிக்குங்க.
அதே போல் அதிகாலை நேரத்தில் எழுந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய திறமையும் திட்டமிடக்கூடிய திறமையும் திறமையாக தங்களுடைய இலக்குகளை அடைவது போன்றவை இயல்பாகவே வந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தை நேரில் பார்க்கக்கூடியவங்களுக்கு மேலுமே பல ஆரோக்கிய நன்மைகளானது கிடைக்குதுங்க. சூரிய ஒளி நேரடியாக நம்முடைய சருமத்தின் மீது படும்போது எலும்புகள் வலுவடைவது முதல் புற்றுநோய் வரை தடுக்க செய்யுது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சூரியன் உதிக்கும் போது வரக்கூடிய கதிர்கள் உடல் மீது படுவது வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்முடைய உடலில் சூரியன் உதிக்கக்கூடிய நேரம் மற்றும் மறையக்கூடிய நேரத்தில் உண்டாகக்கூடிய சரும மாற்றங்கள் நம்மை தரக்கூடியதாகுங்க. சருமம் ஆன்டி ஏஜிங் விளைவுகளை கட்டுப்படுத்த இவை உதவுது அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக முதுமை தொடர்பான அறிகுறிகள் மற்றும் உடல்நல அபாயங்களை இது தாமதமாக்குதுங்க. உடலுக்கு தேவையான தாதுக்கள், வைட்டமின் உறிஞ்சக்கூடிய திறன் அதிகரிக்க உடலுக்கு உதவுது. இரத்தத்தில் pH அளவை சமநிலையில் பராமரிக்க முக்கிய பங்கு வகிக்குதுங்க. வலி, புண் பிடிப்புகளை நீக்குவதிலையும் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.